இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited Property Developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rag Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தற்போது மீண்டும் தலை தூக்கி இருக்கிறது போதை கலாச்சாரம். கொடைக்கானலுக்கு தமிழகம் மட்டுமின்றி பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் வருகை தருகின்றனர். இங்கு சுற்றுலாவை அனுபவிக்கும் விதமாக பல்வேறு இடங்களுக்கு சென்று இயற்கையின் அழகை ரசித்தும் செல்கின்றனர். இங்கு வரும் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து சில சமூக விரோத கும்பல்கள் கஞ்சா மற்றும் போதை காளான் விற்பனையில் ஈடுபட்டு வருகின்றனர். கொடைக்கானலில் நகர்ப்பகுதி மட்டுமின்றி மேல்மலை பகுதிகளான பூண்டி, மன்னவனூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கஞ்சா மற்றும் போதை காளான் விற்பனை அமோகமாகி வருகிறது. மேலும் பல்வேறு இடங்களில் விற்கப்பட்டு வரும் இந்த போதை காளானை தடுப்பதற்கு காவல்துறை சார்பாக துரிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் தற்போது வரை இந்த போதை கலாச்சாரம் வந்து கொண்டிருக்கிறது. மேலும் கொடைக்கானலுக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை மையமாக வைத்துதான் இந்த போதை காளான் விற்பனை தற்போது அமோகமாக வருகிறது. இந்த நிலையில் போதை காளான் உள்ளிட்ட வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மேலும் போதை காளான் எவ்வாறாக பயன்படுத்த வேண்டும் எனவும் மேல்மலை பகுதிக்கு வந்தால் தாராளமாக கிடைக்கும் என சில சமூக விரோதிகள் சமூக வலைதளங்களில் வெளியிட்டு வருகின்றனர். இதன் ஆபத்து உணராமல் சில பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளும் இதற்கு அடிமையாகும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனை தடுப்பதற்கு தமிழ்நாடு காவல்துறையினர் இணையதளத்தை கண்காணிக்க வேண்டும் எனவும் அதன் மூலம் நடக்கும் போதைப் பொருள் விற்பனையை தடுக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அனைவரின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. கொடைக்கானலில் இருந்து ரிப்போர்ட்டர் மணிகண்டன்.